என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெயகந்தி ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriram vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder, international vastu அகாடமியோட founder மற்றும் கட்டுக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் அப்டேட் அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். ஒரு சின்னதான அப்டேட்டு. யாமினி அப்படிங்கிறவங்க நேற்று வந்து திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு 300 ரூபா போட்டிருக்காங்க. சென்னை அன்னதானத்துக்கு ஒரு 250 ரூபா போட்டிருக்காங்க. போன மாதமும் ஒரு 300 ரூபா பணம் போட்டிருக்காங்க யாமினி. இந்த யாமினிங்கிறவங்க யாருன்னு நிச்சயமாக எனக்கு கால் பண்ணுங்கள். யாமினிங்கிறவங்க நான் திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு ஃபோன் நம்பர் போடாதனால நான் திருச்செந்தூர் கணக்கை நான் அனுப்பாமல் வச்சுருக்கேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பணம் போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ஃபோன் நம்பர் டீட்டெயில் அனுப்பிச்சோன்னா நான் திருச்செந்தூர் அன்னதானத்துலேருந்து எல்லாத்துக்கும் நன்றி அனுப்புவாங்க கண்டிப்பாக. அப்போ கண்ணன் சார் வந்து நன்றி அனுப்புவார். இப்போ நீங்கள் ஒருத்தர் அனுப்பிச்சதுனால நான் யாருக்குமே அனுப்ப முடியல. இதுதான் விஷயம். நீங்கள் நிச்சயமாக இந்த யாமினி யார் பணம் போட்டாலும் நீங்கள் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து பணத்தை போட்டு டீட்டெயில் போட்டு அனுப்பிச்சிடுங்க. அதான் உண்மை. நிச்சயமாக நல்ல விஷயம் செஞ்சுருங்க, கோச்சிக்காதீங்க. பணம் போகிறது சரியாக செஞ்சுருங்க, அப்போ தான் நான் சொல்ல முடியும். அடுத்தது நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, என்னுடைய தோழி ராணிப்பேட்டையில் மகேஸ்வரின்னு இருக்காங்க. அவங்க வந்து நாட்டு மாடு வாங்கி தரதுக்கு ஒரு 50,000 பணம் கொடுத்துருக்காங்க. அண்ணன்ட்ட சொல்லிட்டேன், மெசேஜை பாஸ் பண்ணியாச்சு. அவங்க ஏற்கனவே பணம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கே கோசாலா போடுறாங்களோ அங்கே போட்டு வாங்கி கொடுங்கன்னு கொடுத்துருந்தாங்க. இப்போ ஒரு வாய்ப்பு கரெக்டாக வந்துருச்சு, கொடுத்தாச்சு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, கூடுவாஞ்சேரியில் என்னோடய அனிதாக்கா இருக்காங்க. ஆண்டாள் கோயில் அண்ணன் கட்டினாங்க 10 அதுக்கு எல்லா மாட்டையும் தரேன்னு சொல்லி எல்லா மாட்டையும் ஏற்றி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்புறம் அந்த மாடெல்லாம் ஒரு இடத்துல கட்டி பார்த்துட்ருக்கோம். இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து அப்படிங்கிற ஞாயிற்றுக்கிழமை வந்து அதாவது 20ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, என்னுடைய தோழின்னு சொல்லக்கூடிய சுமதி ராணிப்பேட்டையில் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க அப்பாவோட திதி, முதலாவது வருட திதிங்கிறதுனால நம்ம ஹோமுக்கு வந்து, அதாவது ஹோமுக்கு வந்து அன்னதானம் தர்றாங்க. ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா ஒரு மன வளர்ச்சி குன்றியும் சாப்பிட போகிறாங்க அவங்க. உண்மையிலேயே அவங்க அம்மா பேர் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி எத்திராஜ்.
பார்த்துங்க, இன்றைக்கி மகேஸ்வரி வந்து மாடு தானம் பண்ணியிருக்காங்க கோசாலாவுக்கு. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணாங்கன்னா 20ஆம் தேதி அப்பாவுக்கு வந்து ஒரு வருட திதிங்கிறதுனால என்னுடைய சுமதி வந்து ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய சுமதி காலத்தில் நானே போட்டேன், சோளிங்கர் போகலாம், சோளிங்கருக்கு பேசுங்கிறதுக்காக பேசினேன். அப்புறம் அவங்களும் கால் பண்ணணும்னு நினச்சாங்க, ஒத்தது ஒத்ததே இருக்கிற மாதிரி பேசினாங்க. இதுதான் உண்மையான விஷயம். ஒரு வருட திதி நடக்குதுன்னா ஒன்று இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம தர்மம் பண்ணுறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். நல்லா வயிறு முழுக்க தண்ணியை போட்டு சாப்பிட்டு போகிறவனுக்கு சோத்தை வாங்கி தூக்கி போகிறவனுக்கு வேறு விஷயம். இப்போ நம்ம சாப்பாடு அனுப்புகிறோம்னா அதை பாதி நிறையா சேர்த்து அனுப்பிச்சிடுவோம். மத்தியானத்துக்கு சாப்பாடு வச்சுவோம், நைட்டுக்கு வச்சுவோம். மனவச்சி கூடிய ஹோமு, அதில் 60 பேர் இருக்காங்க. மொத்தம் 4 இடத்துல ஹோம் நடக்குது. நம்ம ஹோமே ஒரு இடத்துல 60 பேர், ஒரு இடத்துல 40 பேர். பிரியா வந்து அவங்களும் லண்டனில் இருக்கக்கூடிய பிரியாவும் இந்த மாதம் பணம் அனுப்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் நம்ம சாப்பாடு போடணும் ஹோமில். இது ஞாயிற்றுக்கிழமை போட போகிறோம். நம்ம மகேஷ், அதாவது மகேஸ்வரி எத்திராஜ் ஃபேமிலி சார்பாக சுமதி வந்து ராணிப்பேட்டையில் இருக்காங்க, அவங்க கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு பெரிய வாய்ப்பு. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கும் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரணும். நம்ம நல்ல கை கால் மூளை மண்டை கிண்டை எல்லாம் நல்லா இருக்கு, நம்ம பண்ணுற வேலை. அப்போ மூளை பாதிக்கப்பட்டவங்க, மனம் வளர்ச்சி குன்றியவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம் ஒரு பெரிய புண்ணியம். உண்மையாக சொல்கிறேன், நான் என்றைக்கு அந்த ஹோமுக்கு சாப்பாடு போட்டேனோ அதுக்கப்புறம் தான் நான் அசுர வளர்ச்சியே. உண்மையாக சொல்கிறேன். சரிங்க சார், என்ன சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, 18 நாளைக்கு 18 19 20 21 யாராவது வரணும்னு நான் வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக வாங்க. ஆண்டாள் வாஸ் அகாடமியில் கிளாஸ் நடக்குது, பயன்பெறுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இது 4 நாள் கிளாஸு ஆண்டாள் வாஸ்து அகாடமியில். நான் வந்து நேற்று ஒரு வீட்டை வந்து இன்றைக்கி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஒரு வீடை வந்து உடைச்சாச்சு. அந்த வீடு வந்து ஆக்சுவலாகவே வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு, வடமேற்கு உள்மூலை டாய்லெட், 2 டாய்லெட்டு. ஒன்று காமன் டாய்லெட்டு வடமேற்கு மூலையில், இன்னொன்று வடமேற்கு ரூமுக்குள்ளே டாய்லெட்டு. அப்போ வடமேற்கில் டாய்லெட் போட்டேன் அந்த வீட்டில். அந்த வீட்டில் என்ன தப்பு சொல்கிறேன், அதே மாதிரி அந்த வீட்டில் பிரம்மஸ்தானத்தில் டைனிங் செவுரு எடுத்தாச்சு. ஆக்சுவலாகவே டைனிங் செவுரு வந்து பிரம்மஸ்தானத்தை தாண்டி எடுத்துட்டோம். ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, பூஜை ரூமு வந்து அந்த வீட்டில், அதாவது தென்மேற்க ஒட்டி பூஜை ரூம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடு பிரம்மஸ்தானம் சரியாக இல்லை, வடமேற்கில் டாய்லெட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வாலாக போட்டாச்சு. அப்போ இதெல்லாம் மாற்ற முடியுமா சார்? இந்த வீடு மாற்ற முடியுமா சார்? இந்த வீடை மாற்ற முடியாமல் வேலை செய்ய முடியுமா சார் அப்படின்னா, அவங்க நல்ல நேரம் ஒரு 7 அடி மட்டத்தில் இருக்கையில கூப்பிட்றாங்க, நம்ம போய் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அந்த வீட்டை வேலை செய்ய போகிறோம். இப்போ வேலை செய்கிறோம், நேற்று ஆரம்பிச்சாச்சு வேலை.
ரொம்ப சூப்பரான விஷயம் உண்மையாக. அப்போ அதை வேலை மாற்றி உடச்சி தான் மாற்றி கட்டணுமே ஒழிய, நான் வந்து ஒரு தேங்காவை கட்டி விட்றேன், நான் ஒரு தகடை வச்சு விட்றேன், மாறும்னா மாறாது. யார் உங்கள் வீட்டில், நான் ஓப்பனாக சொல்கிறேன், வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டிருக்கீங்க அப்படின்னா பண பிரச்சனையோடயே இருப்பீங்க சார். அவ்வளோதான் சார் கான்செப்ட்டு, ஓப்பன் கான்செப்டை சொல்கிறேன் சார். அது இல்லாமல் என்ன நடக்குதுன்னா, அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மன நிம்மதி இல்லை, பெண்கள் வந்து பாதிக்கிறாங்க, லவ்வுங்கிற அஃபெக்ஷனில் போய் மாட்டுறாங்க. அப்போ அந்த வடமேற்கில் ஏன் நம்ம போய் டாய்லெட் போடணும்? இப்போ இதுதான் கான்செப்ட்டு. நம்ம உலகத்திலே இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் நான் உண்மையை பேசுகிற மாதிரி நான் சொன்னீங்கன்னா, நான் உடச்சி பேசுகிறேன். நான் வடமேற்கு முறையில் டாய்லெட் போட மாட்டேன். எனக்கு எகெயின்ஸ்டாக தமிழ்நாடே திரும்புகிறாங்க, எல்லாமே வடமேற்கில் டாய்லெட் போடுங்க. நீங்கள் இப்போ வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடணும்னா, இப்போ ஒரு வடமேற்கில் ஒரு கெஸ்ட் ரூம் வச்சுருக்கோம். அந்த கெஸ்ட் ரூமில் வடமேற்கு மூலையை மட்டும் கட் பண்ணி டாய்லெட் போடுவாங்க. அது மிகப்பெரிய தவறு. அப்போ அந்த ரூமில் அந்த மூலையும் கட் ஆகுது. அப்போ இதுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். யாராக இருந்தாலும் சரி, அதை மாற்றணும். மாற்றினா ஜெயிப்பீங்க, நான் எழுதி தரேன். ஏன் சார் இப்படி சொல்கிறீங்களே, சரிங்களா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்ற முடியுமா சார்? மாற்றலாம். அப்புறம் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயத்தில் அதை எடுக்கிறேன். பிரம்மஸ்தானத்தில் ஒரு பெரிய செவுரு வச்சிட்றாங்க, கரெக்டாக செவுரு வச்சுறாங்க. ஆனால் ஓப்பன் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மஸ்தானத்தில் மெயின் பில்லர் போகுது, 7 அடி மட்டத்தில் பெரிய பில்லர் போகுது, பீம் போகுது. அந்த பீம் சொல்லுவீங்களே, அந்த 7 அடி மேலே அந்த பீமு அது டி ஜங்ஷன் மாதிரி பிரியுது. அது சரியா சார் அப்படின்னா இந்த குறுக்க போகுது, அது தப்பு, அதையும் கண்டுபிடிச்சாச்சு. அப்புறம் பூஜை ரூமு சார், பூஜை ரூம் போட்டாங்களே சார் தென்மேற்கில் அப்படின்னால, அந்த பூஜை ரூம் அப்படியே உடச்சிட்டு அப்படியே தென்மேற்கு மூலையில் மாஸ்டர் பெட்ரூமாக மாற்றுறேன். மாற்ற முடியுமா சார்னா மாற்றலாம். மாற்றணும்னு எண்ணம் இருந்தால் தான், உங்கள் மனசில் தோணுனா தான் மாற்ற முடியும். அப்போ வீடு வந்து வடமேற்கில் தயவு செய்து யாருமே டாய்லெட் அமைக்காதீங்க. அது மொத மாடியில் போய் வடமேற்கில் டாய்லெட் போட்டாலும் அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, காலியாக இருக்குனாலும் தப்பு தான். அப்போ வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடுறதுங்கிற விஷயம் இல்லாமல் வீடை வந்து சதுரம் செவ்வகமாக அமைங்க. இப்போ நானே அந்த வீட்டை டிராயிங் போட்டு பார்த்துட்டு நான் அசந்து போயிட்டேன். ஃப்ரண்ட் எடுத்து ஃப்ரண்ட்டில் முதல்ல ஒரு வரவேற்பறை, அப்புறம் ஹாலாக மாற்றிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனு, அந்த பூஜை ரூம் இருந்து அப்படியே எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக உடச்சி மாஸ்டர் பெட்ரூமோட சேர்க்குறேன். மாஸ்டர் பெட்ரூம் வாலாக இருக்கு பாருங்க, அந்த மாஸ்டர் பெட்ரூம் வாலாக இருந்ததில் ஒரு dressing room plus toilet attach toilet போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு ரூம் போடுறேன்.
அந்த ரூமில், அந்த ரூமுக்கு வடமேற்கு மூலையில் தனியாக ஒரு டாய்லெட் அமைச்சு அந்த ரூம்லேருந்து வடமேற்கு மூலை டாய்லெட் போகிற மாதிரி போட்டு அந்த வடமேற்கு மூலையில் இருந்த டாய்லெட்டை சுத்தமாக உடச்சி எல்லாம் எடுத்துட்டு அங்கே ஒரு பெரிய கெஸ்ட் ரூம் போடுறேன். அப்போ கெஸ்ட் ரூம் போடுறேன். இது முடியுமா சார்னா நிச்சயமாக முடியும். உடச்சி தான் மாற்ற முடியும். இது வந்து சூரிய வெளிச்சம், காற்று, நெருப்பு, நீர், ஆகாயம் எல்லாத்தையும் சரியாக சம கலவையில் அமைக்கிறது தான் வாஸ்து ஒழிய, இது வந்து ஹிந்துக்கு மட்டும்தான் பொருந்துமா சார், இல்லை எங்களுக்கெல்லாம் பொருந்தாதுன்னா, மனிதனாக வாழக்கூடிய பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய யாராக இருந்தாலும் வாஸ்து உண்மை. நான் வாஸ்துல கலையில் சிறந்து விளங்கக்கூடிய ஆள் அப்படின்னு சொன்னால் ஒருத்தருக்கு ஒரு கலை தான் தெரியணும். நான் வந்து ஜோசியத்திலும் பெரிய ஆள் சார், நான் வந்து நியூமராலஜிலும் பெரிய ஆள் சார், நான் இப்போ எல்லாத்துலேயும் பெரிய வல்லுநர் சார்னா ஒன்றுமே தெரியாதுன்னு அர்த்தம். எனக்கு உண்மையாலே சொல்கிறேன், 27 ராசியை ஒழுங்காக சொல்ல தெரியாது. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். நட்சத்திரம் 27 நட்சத்திரமாக என்ன சொல்லுவீங்களே, ராசி நட்சத்திரம், அது எனக்கு வரிசையாக சொல்ல தெரியாது. இதுதான் உண்மை. எனக்கு ஜோசியத்தை தெரியாது. ஆனால் வாஸ்துல நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒரு அற்புதமான விஷயம். வடமேற்கு மூலையில் மட்டும் நீங்கள் டாய்லெட் அமைக்காதீங்க. ஒவ்வொரு அறையிலையும் நம்ம கவனமாக செய்யுங்க. ஒவ்வொரு அறையுமே சதுரம் செவ்வகமாக இருக்கணும். ஹாலுன்னு எடுத்தீங்கன்னா அந்த ஹால் சதுரம் செவ்வகம். கிச்சன் எடுக்கிறீங்க, கிச்சன் சதுரம். கிச்சனில் அழகாக வடமேற்கு மூலையில் சின்னதாக ஒரு பூஜை ரூம் செல்ஃபில் வச்சு ஒரு டோர் போட்டுங்க. அதுதான் உண்மை. நிச்சயமாக அப்படி அமைக்கிறது தான் சிறப்பாக இருக்கும். நீங்கள் அப்படி அமைக்காமல் வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டுக்கிறீங்க அப்படின்னா தப்பு. வடமேற்கு ரூம் மூலையில் பூஜை அறை வச்சாலும் நான் தவறுன்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல மூலையில் வச்சு நீங்கள் அடைச்சிடுறீங்க. அப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்னா நல்லா தெளிவாக இருக்கணும், ரொம்ப அற்புதமாக இருக்கணும். அப்போ ரொம்ப க்ளீனாக இருக்கும். கெஸ்ட் ரூம் போடலாம். அப்போ அந்த மேற்கில் ஜன்னல் வைக்கணும் அந்த ரூமுக்கு. அந்த ரூமுக்கு வடக்கில் ஜன்னல் வைக்கணும் நிச்சயமாக. அப்போ மேற்கில் ஜன்னல் வைக்கும் பொழுது அந்த மேலை நாட்டு பணங்களை இருக்கக்கூடிய விஷயம் வரும். மேலை நாட்டு உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயம் சரியாக இருக்கும். வடக்கில் ஜன்னல் வைக்கும்போது உள்நாட்டு விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், பணங்கள் வரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். அந்த வடமேற்கு மூலைங்கிற அந்த இடம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஒவ்வொருவருடைய வீட்லேயும் அந்த பகுதி சிறப்பாக இருந்தால் தான் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் இந்த கோர்ட்டு ஏறி இறங்குறது, இந்த போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்குறது, வியாபாரத்தில் தொழிலில் முடக்கி போடுறது, லவ் அஃபெக்ஷன் ஏற்படுறது, அப்புறம் நல்ல பேரோட பேரும் புகழுமா இருப்பேன், பேரை கெடுத்து தெருவு நிப்பாட்டி போடும் அந்த பேரை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்கக்கூடியது அந்த வடமேற்குன்னு நான் சொல்லக்கூடிய வடமேற்கு உள்முளை படிக்கட்டும் சரி, இதுவும் சரி. அந்த வடமேற்கில் இப்போ டாய்லெட் போடுறாங்க அப்படின்னா அந்த முட்டிக்காலு கீழே ஒரு விபத்து நடக்குது.
அப்போ நம்ம ஏன் இந்த மாதிரி விஷயங்களை நல்லா வாசுப்படி வீடு கட்டினாலும் அந்த தப்பு வருது. அப்போ அந்த வடமேற்கு மூலையில் 2 டாய்லெட் போட்டிருந்தார். இப்போ நான் சொல்கிறது வந்து உண்மை, சும்மா கதையெல்லாம் விட்றது இல்லை. எனக்கு இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள ஷார்ட்ஸை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அந்த வீடை உடச்சி மாற்றி நான் உங்களுக்கு திருப்பி அனுப்புகிறேன். அது சூப்பராக மாற்றிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக. இது போன்ற தவறை செய்யாதீங்க. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் போட்டிருப்பீங்க. அந்த மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு மூளையை கட் பண்ணி வடமேற்கில் டாய்லெட் போடுவாங்க. அந்த ரூமோட பகுதி வடமேற்கு கட் ஆகுது. அந்த வீட்லேயும் இந்த பிரச்சனை. அப்போ ஒரு வீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹால் இருக்கும். ஹாலை வந்து ஒரு சைடு நீளமாக இழுத்து விட்ருவாங்க. ஒரு வடமேற்கு மூலை கட்டாயிருக்கும் ஹாலில், அதுவும் தப்பு தான். எந்த இடத்துலையுமே அந்த வடமேற்கு மூலையை கட் பண்ண வீடு எப்படி, மனை எப்படி சதுரம் செவ்வகமோ, வீடு எப்படி சதுரம் செவ்வகமோ, வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகமாக அமைங்க. அப்போ எந்த பகுதியும் கட் பண்ணாத மாதிரி வீடு கட்டுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்குன்னு சொல்கிறேன் நிச்சயமாக. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. உண்மை நம்புனா நம்புங்க, நம்பலை அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன், நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன், மாற்றுவேன் நிச்சயமாக. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணத்தில் செயல்படுத்துகிறேன். அப்போ ஒரு ஒரு வீடு சூப்பராக இருக்குன்னா வடமேற்கு சரியாக இருக்கணும். நிச்சயமாக பழைய பொருட்களை குறைச்சிருங்க, உங்கள் வீடு நல்லா இருக்குன்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. அதுக்கப்புறம் மனசுல அரிசினா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27. உஜ்ஜயினி போக போகிறோம் செப்டம்பர் மாதம். உஜ்ஜயினி, அதாவது மத்திய பிரதேசில் 2, மகாராஷ்டிராவில் 5, மொத்தம் 7 ஜோதிலிங்கம் இருக்குது. நிச்சயமாக வாங்க, கூப்பிட்டு போகிறேன். நல்ல தமிழ் சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ரூமு, போகிறது வர்றது ஃப்ளைட்டு, ஏசி வண்டியில் போக போகிறோம். பார்க்குற இடம் நல்லாயிருக்கும். நல்லா உங்களுக்கு இந்த ஜோதிலிங்கம் பார்க்குற அம்சம் இருக்கும். ஜோதிலிங்கம் அதாவது நம்ம ஒரே சிவகோயிலுக்கு போகிறது இல்லாமல் நீங்கள் ஜோதிலிங்கம் 12 ஜோதிலிங்கத்தையும் பார்க்குறது தான் சிறப்பான விஷயம். அது ஒரு பெரிய வாய்ப்பு, அதை பயன்படுத்திங்க. செப்டம்பர் மாதம் போகிறோம். அப்போ தான் அந்த கிழக்கு தொடர்ச்சி மலை பருவ காலங்களில் பசுமையாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை எப்பயுமே பசுமையாக இருக்கும். ஆனால் கிழக்கு தொடர்ச்சி மலை அப்போ மட்டும்தான் பசுமையாக இருக்கும். ஏன்னா பருவ காலங்களில் பசுமையாக இருக்கும். அதனால் கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிச்சயமாக வாங்க. இது அமௌண்ட்டு கேட்டிங்கன்னா வெறும் 25,000 ரூபா தான் ஃபீஸு அமௌண்ட்டு. 3 நாள் ட்ரிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. இது போன்ற நீங்கள் இது வரீங்க டூருக்கு அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224, 73 39 124 224. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்குங்க. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.